அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நான் ஒவ்வொரு மாதமும் ஒரு வழிகாட்டுதலாக தொடர்ந்து பதிவுகளை தந்துட்டே இருக்கேன். எப்படி அப்படின்னா, தினமும் சந்திர பகவான் மாறிண்டே இருப்பார். ஒரு புதுவிதமான ஒரு சிந்தனையை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா சந்திரனின் ஆதிக்கம் உங்களுக்கு, சந்திரன் ஆதிக்கம் அப்படின்னாலே தினமும் ஓடிண்டே இருப்பார். உங்களுக்கு வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு போகிறது, அக்கா வீட்டுக்கு போகிறது, தம்பி வீட்டுக்கு போகிறது, உறவுகளுக்கு போகிறது, அல்லது இங்கே அப்படியே போயிட்டு கடையை பக்கம் போகிறது, ஜாமான் வாங்குறது, இது போல பரபரப்பான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு உருவாக்கிட்டே இருப்பார் சந்திர பகவான் கடகராசி அன்பு சகோதரர்களை. அதே போல சூரிய பகவான் முப்பது நாளைக்கு ஒருக்க ஒரு ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ இந்த மாதம் இருக்கக்கூடிய மனோநிலை அடுத்த மாதம் இருக்காது. இன்னைக்கு இருக்கிற மனோநிலை நாளைக்கு இருக்காது. இப்படி மாறிண்டே இருக்கும். அதனால தான் நாம் வழித வழிகாட்டுதல்களை நாம் ஒவ்வொரு மாதங்களும் நாம் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்போ அந்த வகையில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் நாம் முக்கியமான வழிகளை நாம் சொல்லுகின்ற இடத்துல நாம் வருகின்றோம். அந்த வகையில் அதர்வ வேத முறையில் சில பலன்களை நாம் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அப்போ கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் அலைச்சல்கள் அதிகப்படுத்துகின்ற இடத்துல இருக்க போகிறது. திடீர்னு மனது படபடக்கும். என்ன அப்படின்னா, நம்ம நேற்று ஒன்று நினச்சோம், அவங்க அப்படி சொன்னோம், அவங்க அதை செய்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ மாற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு உங்கள் மனதை வந்து அப்படியே படபடக்க செய்யும் அந்த அளவில் கிரக பார்வை இருக்கிறது. அதை கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கிடணும். ஏன்னா பதினோராம் இடத்துல முக்கியமான கிரகங்களின் கூட்டு இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வையும் அதுபோல விழுகிறது. அப்ப கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏன்னா என்ன அப்படின்னாக்க, ஒரு சோதனைகள் திடீர் திடீர்னு ஒரு சங்கடங்களை சொந்தங்கள் தருவாங்க. அதே போல கணவன் மனைவிக்குள்ளே சகஜமான ஒரு நிதான போக்கு இருந்தாலும் கூட சில தேவைகளை கருதி, இப்போ மனைவியாக இருந்தால் ஒரு பொருளை தேவையை கருதி ஒரு கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடிய காலமும் இருக்கிறது. அதே மாதிரி கணவனாக இருந்தால் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற இடத்துல அங்கே முன்ன பின்ன அப்படி நகர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிலே ஒரு கடின சொற்களை உதிர்த்துகின்ற அளவிலே கிரக பார்வை இருக்கிறது. அப்ப இந்த சோதனைகளை கடக்கும் போது சாதனைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தினமும் சந்திர பகவானுடைய வழிபாடு நீங்க செய்யணும். சந்திரனின் ஆதிக்கம்தான் உங்களுக்கு. அப்ப சந்திரனை நாம வழிபடணும் அப்படின்னா சந்திரனுடைய ஹோரை நேரங்கள் எது? எப்போ வந்து திங்கக்கிழமைன்னா காலையில் ஆறு டு ஏழு வந்துடும். மற்ற நேரங்களில் ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஹோரைகள் மாறின்னு இருக்கும். அந்த நேரத்தில் சந்திர ஹோரையில் சந்திர பகவானை நினச்சி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இந்த இந்த மாதிரி அப்படி செய்யணும். அப்படி செய்தீங்க அப்படின்னா இது போல மனோநிலைகளை மாறி ஒரு நிதானமான ஒரு சாந்த நிலை உங்களுக்கு உருவாயிடும். இப்போ பலன்களுக்கு போகலாம். திடீர்னு ஒரு பொருள் அல்லது வண்டி வாகனங்கள் அல்லது பூமி மனைகள் வாங்கக்கூடிய யோகம் கடகராசிக்கு இப்போ இருக்குது. அதையும் மனதில் நிறுத்திக்கிட்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு மலைகள் காத்திருக்கிறது. விளையாட்டுத் துறைகளிலே கவனம் செலுத்த வேண்டும். அதில் கவனம் செலுத்துங்க. ஆனால் பரிசு மலை உங்களுக்கு காத்திருக்கு. கல்யாண தடைகளிலே இருந்தால் கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்திலே யோகங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்களை கவனித்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு திடீர் யோகம் இருக்கிறதா அப்படின்னா, கலைத்துறை சார்ந்த தொழில் இருந்தீங்க அப்படின்னா சினிமா துறை, நாட்டியம், இசை, இலக்கியவாதிகள், பேச்சாளர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது. அரசியல்வாதிகளாக இருந்தால் பொறுப்போடு கவனமாக கருத்துக்கள் பேச வேண்டும். இல்லைன்னா சோதனை காலம்தான். அதையும் கவனத்தில் நிறுத்திக்கிட்டு அதற்கு தகுந்த முயற்சிகளை அரசியல்வாதிகள் எடுக்க வேண்டும். குடும்பத்துக்குள்ள தடைப்பட்ட காரியங்களை உறவுகள் ஒன்று கூடி அந்த தடைப்பட்ட காரியத்தை சுபிட்சமாக சுபமாக செய்யக்கூடிய அந்த தருணங்கள் இப்போது ஏற்படும். அதையும் மனதிலே கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, தொலைத்தொடர்பு துறைகள், மீடியாக்கள், இதுபோல் அந்த டெலிஃபோன், அந்த விஷுவல் கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கடகராசியில் இருந்தால் ஒரு உயர்வான ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்திலே வரப்போகிறது. அதே போல கல்யாணத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் சுப நிகழ்ச்சிகள் இந்த நேரத்திலே நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதனையும் பாதசாரங்களையும் ராசிநாதனையும் வைத்துக்கொண்டு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம். இப்போது சாதகமாக இருக்கிறது. கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, குடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் இருந்தால் கவனமாக கையாளுகின்ற காலமாக இருக்கிறது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படி இருக்கிறது. வார்த்தைகள் முன்னுக்கு பின்ன முரணாக மாறி அங்கே வம்புகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சாதகமான நிலையை சோதனை காலமாக மாறுகின்ற நேரமும் காலமும் இருக்கிறதுனால அதுபோல விஷயங்கள் இருந்தால் அதிலிருந்து தற்காலிகமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அல்லது அமைதியாக இந்த மாதங்களையே கடந்து விட வேண்டும். சூரிய பகவான் மாறுகின்ற வரைக்கும் அதுபோல விஷயங்கள்ல கவனமாக நீங்க அடியெடுத்து வைக்க வேண்டும், பேச வேண்டும். மற்றபடி வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், வியாபார தொழில் செய்யக்கூடிய நபர்கள், மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஜவுளி கடை, இதுபோல வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, புது புது வியாபார ஒப்பந்தங்கள் வரப்போகிறது, நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. அதே போல உங்கள்கிட்ட பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். இல்லைன்னா வேலைக்கு வந்த தொழிலாளர்கள் லீவு போட்டு வராமலே இருப்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அப்போ வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கிறது. அதே போல வண்டி வாகனத்துறைகளிலே வேலை செய்யக்கூடிய நபர்கள், பூமியை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், பூமியை பள்ளம் தோண்டி அதுபோல இந்த ஜேசிபி கிரைன்லாம் வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கவனமும் தேவை, லாபமும் இருக்கிறது. ஏன்னா வண்டிகளிலே வாகனங்களிலே பழுதுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இரட்டிப்பு லாபமும் இருக்கிறது. அப்போ ஒரு இடத்துக்கு நாம் வாகனத்தை இயக்குறோம் அப்படின்னா முன்கூட்டியே அதை பரிசோதனை செய்து கொண்டு அந்த வாகனத்தை இயக்கினால் நல்ல லாபமாக இருக்கும். பரிசோதனை செய்யாமல் வண்டி வாகனத்தை இயக்க போனீங்க அப்படின்னா அங்கே வந்து வாகனத்துக்குள்ளே சிக்கல் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்கள் ஈடுபட வேண்டும். இன்னொன்று, வீட்டு இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள், அன்பு சகோதரிகள், உங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வீடு வந்து சேரப்போகுது. அப்போ ஒரு பொருளை நாம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் இந்த நேரங்களிலே அதற்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அது வீடு வந்து சேர்ந்தும். அதை கவனத்தில் எடுத்துக்குங்க. இப்போ லாபங்கள் எப்படி இருக்கிறது? வீட்டு மனை வாங்குறது, வீடு காலி மனை வாங்குவது, இந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உறவுகள்கிட்ட மட்டும் கவனமாக இருக்கு. உங்கள் கூட பேசி உங்கள் தோள் மேலே ஏறி உங்கள் காதை கடிச்சு துப்பிட்டு போயிடுவாங்க. அதனால கடகராசி அன்பு சொந்தங்கள் உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க, அக்கம் பக்கத்தார்ட்ட கவனமாக இருங்க, வார்த்தைகளிலே கவனமாக இருங்க. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு சோதனை காலம் வந்துடும், அதுக்கப்புறம் தான் சாதனை எல்லாம். அப்படி இருக்கிறதுனால இது போல கிரக பார்வைகளும் அந்த சூழ்நிலைகளும் இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். தொழிலாளியாக இருந்தால் கூலி தொழில் செய்கிறவா, கடைகளில் போய் வேலை செய்கிறவா, அல்லது ஆபீஸில் சின்ன சின்ன வேலைகளை பணிகளை செய்யக்கூடியவா, இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு மனதிலே மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நடக்கப் போகிறது. ஆனால் நட்பு வட்டாரங்கள் கொடுக்கல் வாங்கலிலே பண உதவியோ பொருள் உதவியோ கேட்டால் செய்ய வேண்டாம். அதில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லோருக்குமே அற்புதமான செயலும் ஒரு முன்னேற்றமும் இந்த நேரத்திலே வரப்போகிறது. அதை நீங்கள் அற்புதமாக அனுபவிச்சுக்கணும். அன்பு கடகராசி சகோதர சகோதரிகளே, இதுபோல நல்ல தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டே இருப்பேன். அப்போ இது இதை விட இனி ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த தகவலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரை அன்பு நேயர்களே காத்திருங்கள். நன்றி, வணக்கம், நன்றி.